Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Wagoner Ags automatic வண்டி, சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Original kilometre, company service record. உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் இந்த வண்டியோட நம்பரை மாருதி சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரிஜினல் கிலோமீட்டராக இருக்கும். இல்லை உங்களுக்கு இல்லாட்டி சர்வீஸ் ரெக்கார்டு நானும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். வண்டியில் எந்த ஒரு மேஜர் ஒர்க்குமே இருக்காது. ரீப்ளேஸ்மெண்ட், ரீபெயிண்ட் இப்படி எதுவுமே இருக்காது. பக்காவாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். T N எழுபது ஒசூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இது. V X I. இப்போ புது வண்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா கிட்ட வந்துடும். அந்த பட்ஜெட் போக முடியாதவங்க ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி வேணும்னா இந்த வண்டியை பாருங்கள். வண்டி பக்காவாக இருக்கும். நாலு டயருமே நியூ டயரு. வண்டியோட இன்டீரியர் காட்டுறேன் வாங்க. வண்டிக்கு வந்து ரெண்டு கீ இருக்குது. ரெண்டு கீயுமே வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கீ. எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Sony set, touch screen, reverse camera எல்லாமே இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஷீட் கவரு, கட் மேட்டெல்லாம் போட்டிருப்பாங்க. ஃப்ளோர் மேட் மட்டும் வண்டியில் போட்டிருக்காது. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. மற்றபடி இன்டீரியர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்கும். ரூஃபும் க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு டஸ்ட்டு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கரை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாலு விண்டோவுமே வண்டியில் இப்போ நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஏசி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். Air bag single air bag தான் வரும். டிரைவர் சைடு மட்டும் ஏர் பேக் வரும். வண்டியில் இன்சூரன்ஸு நவம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. வண்டி மாடலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு நவம்பர் தான். வண்டி எங்கே இருக்குன்னா நம்ம வேலூரில் தான் இருக்குது. வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் வந்து அஞ்சு இருபத்தஞ்சி, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் பண்ணுங்கள். வண்டியை பற்றின உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில் தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.